திருப்புமுனை. அதிகாலை நேரம். பஸ் ஸ்டாப் ஒன்றில் பதினேழு வயது சிறுவன் ஆதி தன் கையில் ஒரு பழைய நோட்புக் வைத்து பிடித்துக் கொண்டிருந்தான். ஒன்னு நடக்கணும், வாழ்க்கையே மாறிடணும். ஆனா அதை எங்கிருந்து தொடங்கறது என்று குழப்பத்தில் இருந்தான். ஆதி நாற்காலியில் உட்கார்ந்திருக்கையில் ஓர் முதியவர் பக்கத்தில் வந்து அமர்கிறார். அந்த முதியவரின் கையில் தூசி படிந்த கேமரா ஒன்று வைத்திருந்தார். அவர் சிரித்துக்கொண்டு கேட்கிறார், எதுக்கு அந்த நோட்டு புக் என்று ஆதியிடம் கேட்டார். அதற்கு ஆதி, என்னோட கனவுகளுக்கு, ஆனா ஆரம்பிக்க பயமா இருக்கு என்றான். முதியவர் மெதுவாக அவர் கேமராவை ஆதியின் கையில் தருகிறார். நான் இப்படி ஆரம்பிச்சேன், நீயும் இன்று இங்கிருந்து தொடங்கு என்றார். ஒரு பஸ் வருகிறது. முதியவர் அதில் ஏறிவிடுகிறார். ஆதி அதிர்ச்சியுடன் கேமராவை பார்த்து சிரிக்கிறார். ஆதி கேமராவை ஆன் செய்கிறான். சுற்றும் உலகமெல்லாம் உயிர் பெறுவது போல அவனுக்கு தோன்றியது. இது போலத்தான் சில நேரம் ஒரு நிமிட சந்திப்பு கூட நமது வாழ்க்கையை புரட்டி போடிடும். நமது வாழ்க்கையும் திருப்புமுனையாகவும் அமையக்கூடும் சில சமயங்களில். ஆதி உடனே சாலையை கடந்து ஓடி கேமராவை உயர்த்தி முதல் ஷாட்டை அடிக்கிறார்.